வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை ஒட்டி கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் எந்த லெவல்ல போய்க்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடிகர் மன்சூர் அலிகான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மன்சூர் அலிகான் அவர்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு. கட்சியுடைய பேரு இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நாளைக்கு முன்னாடி தான் பார்ட்டி ஆரம்பிச்சாரு. இப்ப பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. யாரு கூட தெரியுமா? மக்களவை தேர்தலையொட்டி கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணாரு. கே பி முனுசாமி அவர்கள், பிறகு பெஞ்சமின் அவர்கள், திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் உட்பட ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கமிட்டி கூட பேச்சுவார்த்தையை வந்து நடத்திக்கிருக்காரு மன்சூர் அலிகான் அவர்கள். அந்த புகைப்படம் சோசியல் மீடியால வைரலா வந்து ஷேர் ஆகுது. மன்சூர் அலிகான் அவர்கள் பத்து நாளைக்கு முன்னாடி தான் பார்ட்டியை ஆரம்பிச்சாரு. அவரு கூட பேச்சுவார்த்தையா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக தமிழகம் முழுவதும் தனித்து போட்டிட்டாங்க. அப்படிப்பட்ட அதிமுக இன்னைக்கு லெட்டர் பேட் கட்சி கூட வந்து கிடையாது. மன்சூர் அலிகான் அவர்களுடைய இந்திய ஜனநாயக புலிகள் அப்படிங்கிற கட்சி லெட்டர் பேட் கட்சி கூட கிடையாது. Point one percentage two percentage கூட அவங்களுக்கு ஓட் ஷேர் இல்லை. அவங்க கூடலாம் இப்போ வந்து பேச்சுவார்த்தையை நடத்துறாங்களே, எப்படி இருந்து அதிமுக இப்படி வந்துருச்சு அப்படின்னு சமூக வலைதளத்தில் நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. உண்மையிலேயே மன்சூர் அலிகான் அவர்கள் அதிமுக கூட்டணியில ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட போறாரா, இல்ல எலெக்ஷன்ல போட்டியிடாம ஆதரவு கொடுக்க போறாரா, இல்ல வந்து பிரச்சாரத்தை மட்டும் மேற்கொள்ள போறாரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இப்ப வந்து மன்சூர் அலிகான் அவர்களுடைய புகைப்படம் சமூக வலைதளத்துல விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, தேமுதிக பாஜக பக்கம் போக போறாங்களா அதிமுக பக்கம் போக போறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் சஸ்பென்ஸ் வந்து நீடிச்சுக்கு இருக்கு. அதிமுக பக்கம் போறதுக்கான அட்வான்டேஜ் தான் இருக்கு. காரணம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை கண்டித்து மத்திய அரசாங்கம் அமல்படுத்தியிருக்காங்களே, அதை கண்டித்து நேற்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதுல இருந்தே தேமுதிக அதிமுக பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையை இன்னைக்கு அதிமுக தொடங்கியிருக்காங்க. தேமுதிக கூட பேச்சுவார்த்தையை மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்கிறோம். பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இப்போ வந்து யார் பக்கம் போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பாமக பாஜக பக்கம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். ttv dinakaran அவர்கள் பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டாரு, ஓபிஎஸ் அவர்களும் பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டாரு. நேற்று சமத்துவ மக்கள் கட்சி தன்னுடைய கட்சியையே பாஜக வந்து சேர்த்துட்டாங்க. இது குறித்து சன் நியூஸ் இருக்காங்க பாத்தீங்களா, சன் நியூஸ் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது குறித்தே செய்திகளை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இது மாதிரி சரத்குமார் அவர்களுடைய அரசியல் பயணம் பல கட்சிகளுக்கு வந்து போயிருக்காரு. திமுகல வந்து சேர்ந்தாரு, அடுத்து அதிமுகல சேர்ந்தாரு. அதிமுகல இருந்து ராதிகா அவர்கள் விலக்கப்பட்ட பிறகு தானும் விலகினார், அதிமுகல இருந்து விலகினாரு, சமத்துவ மக்கள் கட்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. இப்ப பாத்தீங்கன்னா பாஜக வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாக கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ட்விட்ஸை வந்து சன் நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. பாஜக உடனே சொன்னாங்க, எதுக்கு இந்த கதறு கதறாங்க சன் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கூட பதிவுகள் போட்டதை பார்க்க முடியுது. இன்னைக்கு சரத்குமார் அவர்கள் அதை சுட்டிக்காட்டியே வந்து குறிப்பிட்டிருக்காரு. செய்தியாளர் சந்திப்பில் சன் நியூஸ் உடைய நிருபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்து போனப்ப கூட இவ்வளோ ட்விட்ஸ் போட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. நேற்று நான் வந்து bjp யில் என்னுடைய கட்சியை சேர்த்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு அவ்வளோ ட்விட்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக சன் நியூஸை, மறைமுகமாக கிடையாது, நேரடியாகவே சன் நியூஸை கலாய்ச்சிருக்காரு சரத்குமார் அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். அரசியலை பொறுத்த வரைக்கும் பல கட்சிகள் வந்து மாறுறது தாவுறது இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுச்சு. இப்போ சன் நியூஸ் சரத்குமாரை வந்து கிண்டல் பண்ணுறாங்களே, இதே திமுக கூட்டணியில் இப்போ கமலஹாசன் அவர்கள் இப்போ வந்து சேர்ந்திருக்காரு. கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளை எதிர்த்து தான் அவர் வந்து கட்சியை தொடங்கினாரு, டிவியெல்லாம் போட்டு உடைச்சாரு, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஒரு மக்களவை தொகுதியில கூட போட்டி போடலை கமலஹாசன் அவர்கள். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவர் திமுக கூட்டணியில வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ராஜ்யசபா சீட்டு தான் வேணும் அப்படின்னா கமலஹாசன் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப ஃபேமஸான பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மாநிலங்களவையில் வாய்ப்பு வந்து வழங்கப்படுது. உதாரணத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் எடுத்துக்கலாம், சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், அமிதாப் பச்சன், இது மாதிரி ரொம்ப ஃபேமஸான பர்சனாலிட்டி மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்படுறது ரொம்ப சாதாரண விஷயம். கமலஹாசன் அவர்களுக்கு மாநிலங்களவை பதவி தான் வேணும் அப்படின்னா முன்னாடியே முன்கூட்டியே இப்போ காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பாஜகவாக இருந்தாலும் சரி, அவங்கள அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர். ஓகே, அரசியலில் அவர் ஃபெயிலியர் ஃபெயில்டான ஒரு பொலிட்டீஷியன் அப்படிங்கிறது இருக்கட்டும், ஆனால் நடிகரை பொறுத்த வரைக்கும், நடிப்பு திறமை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நடிகரில் ஒரு டாப் டென்னில் வந்து வருவார். அப்படிப்பட்ட கமலஹாசன் அவர்கள் டைரக்டாக ராஜ்யசபா சீட்டு தான் வேணும் அப்படின்னு அப்ரோச் பண்ணியிருந்தா இந்நேரம் அவர் எம்பியாக இருந்திருப்பார். அதை விட்டுட்டு கட்சியெல்லாம் ஆரம்பித்து எலெக்ஷனில் போட்டியெல்லாம் போட்டு இப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இந்த மருதமலை படத்தில் வந்து ஒரு சீன் வரும்ல, இதை தானே அவனும் சொன்னான், நீ வந்து சம்மந்தமே இல்லாமல் உள்ளே வந்து யூட்டன் அடித்து டேபிளை உடைச்சு என் மூஞ்சியை ரத்த கலரி ஆக்கியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும்ல, அது மாதிரி முன்னாடியே ராஜ்யசபா எம்பியாக போயிருக்க வேண்டியவர் இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியெல்லாம் ஆரம்பித்து இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரோல் வாங்கிட்டு திமுக கூட்டணியில் இப்போ சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இது ஓகே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட்டுங்க. பாஜக என்டிஏல வந்து சேருவதற்கு தமிழர் தேசம் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை அப்ரோச் பண்ணுறாங்க. வீர முத்தரையர் சங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கட்சியை வந்து இப்போ வந்து அந்த வீர முத்தரையர் சங்கத்தை பாஜகவுக்கு சப்போர்ட் கொடுக்க இப்போ வந்து கேட்டுக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த கட்சியுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முத்தரையர்களுடைய வாக்கு நிறைய தொகுதிகளில் கணிசமாக இருக்கு. உதாரணத்துக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் இருபத்தி ஓரு சதவீத மக்கள் முத்தரையர்களாக இருக்காங்க. சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் பத்தொன்பது சதவீத மக்கள் முத்தரையர்களாக இருக்காங்க. திருச்சியில பதினைந்து விழுக்காடு. இது மாதிரி பல தொகுதிகளில் முத்தரையர்களுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வீர முத்தரையர் சங்கத்துடைய ஹெட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தா அது அந்தந்த ரீஜியனில் ஒரு பாஜகவுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் பார்க்குறோம். இப்போ நான் கொடுத்த அப்டேட்ஸ் தான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய கூட்டணி குறித்த நிலைப்பாடுகள். ஃபியூச்சரில் என்ன நடக்குது, நாளைக்கு நாளானைக்கு கிட்டத்தட்ட வந்து ஃபைனல் ஆயிரும். யார் யார் எந்தெந்த கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். ஒரு ரெண்டு நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.